உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவில் நீர்மலி வேலியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மல சிலம்படி சிலம்படி போற்றி வணங்குவோம். அரங்கன் அரங்கனுடைய திருவடியையும் போற்றி அன்பருடைய உள் நெஞ்சார்ந்தத்திற்கும் நன்றி சொல்லி தமிழ் இலக்கியத்திற்கு மிகப்பெரிய ஒரு கொடையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ குமரகுருதாஸ் சுவாமிகள் என்றும் பின்னர் பாம்பன் சுவாமிகள் அழைக்கப்பெற்ற அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் கொடை ஒரு சிறு நினைவூட்டல். கடந்த திங்களில் நாம் ஒரு அறிமுகத்தோடு பாம்பன் சுவாமிகளை நாம் உய்த்தோம், துய்த்தோம். இன்றைக்கு நாம் அவருடைய தமிழ் தொண்டும் தியானங்களால் நிச்சயங்களாலும் முருகனை எவ்வாறு தன் உள்ளத்திலும் முருகன் அவரை எவ்வாறு தன் உள்ளத்திலும் அன்பை அன்பாக பாசமாக இருந்தார் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை நாம் சொல்ல முடியும். ஆனாலும் விளக்கமாக சொன்னால் நாளும் நேரமும் நீண்டு கொண்டிருக்கும் என்ற வகையில் இன்றைக்கு நாம் வந்து இரண்டு சாறுகள் பார்க்க போகின்றோம். பாம்பன் சுவாமிகளுடைய தொன்மை மிக்க தமிழ் பணிக்கு அர்ப்பண கொடுத்த கொடை. இரண்டு சுவாமிகள் ஒரு நேரம் ஒரு நேரங்களில் சைவத்தையெல்லாம் மிக அற்புதமாக செழித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவரை கொல்வதற்காக ஒரு நய நயவஞ்ச கூட்டம் அலைமோது கொண்டிருந்ததை நான் இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். முதலில் நாம் உள்ளே நுழைவதற்கு பக்தி இலக்கியத்திற்கு பாம்பன் சுவாமிகளுடைய கொடை, அது மாத்திரமல்ல தமிழ் இலக்கியத்திற்கும் அவர் கொடுத்திருக்கின்ற கொடை அடே அப்பா அபரிமிதமான என்று என்று சொன்னால் மிகையாகாது.
முருகப்பெருமான் ஒருவனையே முழு முதற் கடவுளாக வழிபட்ட அருளாளர் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் முருகனை கனவிலும் நனவிலும் பல முறை கண்டு தரிசித்தவர். நமக்கு அந்த பேர் கிடைக்குமா? அகத்தியர் அருணகிரிநாதரை அடுத்து முருகனிடம் நேரடியாக உபதேசம் பெற்ற மகா ஞானி பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுடைய சீடரான தமிழ்த்தென்றல் திருவிக அவர்கள் வடமொழி கடலையும் தென்மொழி கடலையும் ஒருங்கே உண்ட காளமேகன் என்று போற்றி பாடுகிறார் பாம்பன் சுவாமிகளை. இதை விட நமக்கு என்ன வேறு வேண்டும்? பாம்பன் சுவாமிகள் இயல் தமிழிலும் இசைத்தமிழிலும் சிறந்து விளங்கியவர். தமிழ் பற்று மிக்கவர். தமிழ் பக்தி இலக்கியத்திற்கு இவர் வழங்கிய கொடை ஏராளம் ஏராளம். வடமொழியே களவாத தூய தமிழில் சேந்தன் செந்தமிழ் என்ற நூலை இயற்றியிருக்கின்றார். மக்கள் துன்பம் நீக்கவும் இன்ப ஆக்கமும் பெற வேண்டும் என்ற கருணை உள்ளத்தால் சாத்திரமாகவும் தோத்திரமாகவும் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு பாடல்களையும் முப்பத்தி ரெண்டு வியாசங்களையும் தமிழ் கொடையாக வழங்கியிருக்கின்றார் பாம்பன் சுவாமிகள். இவர் ஏற்றவை வேதம், உபனி உபநிடதம், ஆகமம், சைவ சித்தாந்த சாத்திரம், தோத்திரம் முதல் முதலியவருடைய நுட்பங்களையும் விளக்குபவையாக உள்ளன. திருஞான சம்பந்தர் அருணகிரிநாதர் வழியில் சித்திர கவிகள் பலவற்றை ஏற்றிருக்கின்றார் பாம்பன் சுவாமிகள். சித்திரம், மதுரம், வித்தாரம், ஆசு எனும் நால்வகை கவிகளையும் பாடுவதில் வித்தகர். ஆசு என்றாலே நமக்கு யார் ஞாபகம் வரும்னா, நம்முடைய செண்பக தமிழ் ஐயா இருக்காங்க இல்லையா, அவர் நினைவு கண்டிப்பாக வராமல் போகாது. ஆசுக்கு ஒரே உதாரணம் நம்ம ஐயா. ஒரு பாடலை நூற்றி இருபத்தைந்து பாடலாக மாற்றி, கவனிங்க, ஒரு பாடலை நூற்றி இருபத்தைந்து பாடலாக மாற்றி இரண்டரை கடிகைக்குள், எத்தனை கடிகைக்குள்? இரண்டரை கடிகைக்குள் பஞ்சவிம் சதி அதிக சதி பங்கியை அருளினார். என்னன்னா பஞ்சவிம் சதி அதிக சதி பங்கியை அருளினார். நூற்றி இருபத்தைந்து பாடலாக மாற்றி அதை பலவாறு பல நேரங்களில் மாற்றி மாற்றி இயற்றக்கூடிய அற்புதமான தமிழ் ஞானசித்தர் அல்லவா பாம்பன் சுவாமிகள். இவை மந்திர சக்தி வாய்ந்தவை. ஏனென்றால் இந்த மந்திர சக்தியால் தான் சுவாமிகள் தன் உயிர் பிழைத்தார். அதை பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். ஐந்திலக்கண அமைதியின் பொலிவும் காவிய சுவையும் மிக்கவை இவையெல்லாம். தன் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்கும் சைவத்துக்கும் சாத்திரத்துக்கும் தோத்திரத்துக்குமாக பல பாக்களை ஏற்றிருக்கின்றார் நம்முடைய பாம்பன் சுவாமிகள்.
இவர் இயற்றிய சண்முக கவசம் சக்தி வாய்ந்தது. இக்கவசத்தை தொடர்ந்து ஓதியத்தின் மூலம் மயில் வாகனத்தில் வந்த முருகன் தரிசனம் கண்டு அவன் அருளால் சுவாமிகளுடைய உடைந்த கால் எலும்புகள் ஒன்று சேர்ந்துள்ளன என்பது வரலாற்றில் நாம் பதிவிட்டிருக்கக்கூடிய உண்மை சம்பவம். இதற்காகத்தான் ஆண்டுதோறும் அவருடைய ஜீவசமாதியில் ஒரு அற்புதமான விழா கொண்டாடுறாங்க. சுவாமிகள் சமாதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைக்கு வந்து இந்த ஜீவன் சமாதி என்றால் ஒன்று நினைவுக்கு வருகிறது. பாம்பன் சுவாமிகள் நிறைய நூல் எழுதி எழுதியிருக்காங்க. சில தூய தமிழ் தான் எல்லாமே. இப்போ வந்து நான் வந்து சாகாரம் சொல்கிறோம். சாகாரம்னா கடல் என்று பெயர், உள்ளே பொதிந்து இருக்கக்கூடிய திறமை என்று பெயர் சொல்கிறாங்க. அவர் தான் பேர் வைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் அந்த இந்த என்ன நிறைய இலக்கியங்கள் படிக்கிறோம். அறிஞர் பெருமக்கள்லாம் நிறைய நூலாக படிக்கிறாங்க, வாசிக்கிறாங்க, எழுதுகிறாங்க. சுவாமியினுடைய தனித்துவமிக்க செய்தி என்னன்னா, அவரை தூய தமிழ் தான். ஆனால் அவர் கற்றது எதுவும் கிடையாது. கல்வியறிவு இல்லாதவர், முருகனுடைய கந்தனுடைய அறிவை பெற்றவர் ஆசையால். அப்பேற்பட்ட நம்முடைய சுவாமிகள் அவங்க நம் நமக்கு அவருக்கு எழுதிய நூல் கண்டிப்பாக தேவைப்படுமேயானால் ஆராய்ச்சி விட மேற்கொள்ளலாம். அத்தகைய கொடைவள்ளல் சாமிகளுக்கு சென்னையில் திருவான்மியூரில் ஒரு மகா சமாதியோடு கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ தான் சமீபத்தில் இரண்டு மா திங்களுக்கு முன்பாக தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அந்த ஏன் இது ஏன் சொல்கிறோன்னா, அந்த கோயிலில் வந்து சுவாமிகள் எழுதின எல்லா நூலும் வச்சுருக்காங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நூல நூலகமே அமைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒன்றே இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும். நம்ம மந்திர சக்தி என்று சொல்ல சொல்கிறோம் இல்லையா? சுவாமிகளுடைய அந்த திருக்கோயிலுக்கு சென்று பல நாள்தோறும் எல்லா மக்களும் வந்து சுவாமிகளை வணங்கி போய் கொண்டிருக்கின்றார்கள். அவர் குறிப்பாக இந்த பௌர்ணமி, அமாவாசை, கார்த்திகை, கிருத்திகை போன்ற நாட்டில் பக்தர்கள் அதிகமாக வந்து வந்து போவார்கள். ஒரு முறை ஒரு பெண் பக்தர் என்ன செய்கிறாங்கன்னா, கோயிலுக்கு வராங்க. முதல்ல புதுசாக வராங்க. வந்தோடனே சாமிகளுடைய ஜீவசமாதிக்கு உள்ள உள்ள கருவறை இருக்கும், வெளியில் உட்காந்து தியானத்தை உட்காந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்னா, ஏதோ ஒரு பிரார்த்தனை, ஒரு குழந்தை பேர் ஒன்று வந்து பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அவர் எழுதிய பாடல் ஒன்று வேணும், இந்த சண்முக குரு கவசம் அப்படின்ற பாடல். அந்த பெண்மணிக்கு அந்த நூல் கிடைக்கவில்லை. எங்கெங்கே அங்கே நூலகத்தை கேட்டாங்க, நூல் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் தான் வரும் சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு மன வருத்தத்தோடு ஆழத்தோடு அந்த பெண்மணி அமர்ந்து தியானத்தில் முருகனை பற்றி முருகனையும் பாம்பன் சுவாமிகளையும் நினைத்து தியானம் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே என்னன்னா, எனக்கு நூல் கிடைக்கவில்லையே முருகா பண்டிதனே என்று சொல்கிறாங்க.
ஒரு சில நொடிகளில் அந்த அம்மையார் மீது ஒரு கைப்படுகிறது. அந்த அம்மையாரை கை கைப்பட்டோன்னே அந்த அம்மையார் திறத்து கண் திறந்து பார்த்தா ஒரு இன்னொரு பெண்மணி எந்த நூல் வேண்டும் என்று அங்கே வந்து உட்கார்ந்தாரோ அதை அவர் மடியிலே போட்டுவிட்டு போகிறார். அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், அது அதிர்ச்சியும் கூட. ஒரு காலப்போக்கில் சில சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண் மகவு அந்த அம்மாவிற்கு பிறக்குது என்பது ஒரு ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி தான். ஏன் சொல்கிறோன்னா, சுவாமிகளுடைய எல்லா பாடலும் மந்திர சக்தி வாய்ந்தவை தான், நம்மை கட்டி போடக்கூடிய ஒரு செய்தியானது. இப்போ இது அடுத்தது நான் என்ன சொல்லக்கூடிய என்ன கேட்டிங்கன்னா, முருகனுடைய தன்மையை தன் உள்ளுக்குள்ளே வாங்கி கொண்டவர். நாள்தோறும் அவருக்கு என்னன்னா முருகனை தவிர இவர் எதுவுமே கிடையாது. அவர் பல நேரங்களில் இரவு பௌர்ணமியாகட்டும் இல்லை அமாவாசையாகட்டும் அவர் காலார கடல் நதியோடு ச போய்கொண்டே இருப்பார். கால் எங்கே போகுதுன்னு தெரியாது. ஒரு நேரத்தில் திருவொற்றியிலிருந்து திருவான்மியூர் வரைக்கும் அவர் அந்த கடல் நீரிலே போய் கொண்டிருப்பார். அங்கே எங்கேயாவது ஒரு சத்திரம் கிடைத்தால் அங்கே அமர்ந்து உறங்க மாட்டார். படுத்து இரு கையில் வைத்து கொண்டு களைப்பு நீக்க படுத்து படுத்திருப்பார். வருவர் அவரை எழுப்பி, ஓ இந்த சுவாமிகள் என்று அடையாளம் கண்டு கொண்டு அவருக்கு சிறு உதவி செய்வார்கள், மறுத்து விடுவார். இப்படி அவர் காலார மனமாற நடந்து உளமாற என்னுடைய பெருமானை அவர் தன் உள்ளேக்குள்ளே கொண்டு வந்ததால் தான் இன்றைக்கு நானும் உங்களிடம் இதை பேச முடிகிறது, நீங்களும் இதை காலாத காதார கேட்க முடிகிறது இல்லையா? இதெல்லாம் கந்தனுடைய அற்புதம் தானே. இப்போ இன்னொன்று கந்தன் ஒரு ஒரு பேர் இன்னொன்று இன்னொருத்த சொல்ல விரும்புகிறேன். இப்போ நம்ம கந்தபுரான்னு சொல்கிறோம். முருகனுக்கு வந்து பல பேர் இருக்குது. காங்கேயன் என்று பேர், சரவணப்பன் என்று பேர், அப்புறம் முருகனுடைய பேர் கந்தன், காங்கேயன், சரவணன், முத்துக்குமரன், வேலன், வடிவேலன், குகன் என்று சொல்கிறோம். அந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் எதற்கு கந்தன் என்று அந்த பேர் வைக்கிறார் தன்னுடைய நூலுக்கு? ஏன் முருக புராணம் வைக்கக்கூடாதா, இல்லை செந்தில் புராணம் வைக்கக்கூடாதா? காரணம் என்னன்னா, கந்தன் என்றால் தமிழில் கட்டுதல் என்று பெயர். யானை பார்த்தீங்களா? இந்த யானையை வந்து ஒரு நூ நூ க தடியில் கட்டியிருப்பாங்க. அந்த கட்டுகின்ற நூலுக்கு பேர் கந்து என்று பேர். ஒரு யானையை ஒரு இணைப்போடு கட்டுகின்ற நூலுக்கு பேர் கந்து என்று பேர். அந்த கந்து என்ற அது கந்து என்ற சொல் கட்டுதல் என்று பொருள் பொருள் படுவதால் சுவாமிகள் வந்து அதற்கு கந்த புராணம் என்று பெயர் வைக்கிறார் கச்சியப்ப சுவாமிகள். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, அந்த நம்முடைய ஆசாபாசத்தை எல்லாம் அழித்து நம்முடைய ஆன்மத்தை சுத்தப்படுத்தி முருகன் முருகனோடு கட்டி கட்டிப்படுவதற்கு கந்து என்று பேர். அதுதான் கந்த புராணம் என்று பெயர் வந்து காரணம். அரிய பெருமக்களுக்கு பெருமக்களுக்கெல்லாம் நான் நினைவூட்டுகிறேன். நான் படித்தது நான் தெரிந்து கொண்டதால் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன். இப்போ நம்முடைய பாம்பன் சுவாமிகள் தமிழ் மொழிக்கு அளித்துள்ள கொடைகளாவன உயிரெழுத்தில் ஆ முதல் ஓ வரை தொடங்கி மெய்யெழுத்துக்கள் கா முதல் நா வரை முடிய அமையப்பெற்ற சண்முக கவசம் முப்பது பாடல்கள். அண்டமாய் அமரராய் அந்த பாடல் இன்று இல்லத்தில் உள்ளத்திலே ஒலிக்காத நாளே கிடையாது. அந்த அந்த முப்பது பாடல் கவசம் முப்பது பாடல்கள். பஞ்சாமிர்த வர்ணம், திருவலங்காற்றிரட்டு, திருப்பா. இந்த திருப்பா என்பது ஆயிரத்தி நூற்றி ஐந்து பாடலை கொண்டது. திருப்பா என்றால் முருகனுடைய அற்புதமான தெரியப்படாத செய்திகள்லாம் அந்த பாடல் நம்ம பார்க்க முடிகிறது. இலக்கண பிழை என்பது அவர்கிட்ட கிடையாது. சீவயாதனா வியாசம், அட்டாட்ட விக்கிரக லீலை, பத்து பிரபந்தம், பரிபூரானந்த போதம், செக்கர்வேல் செம்மாப்பு, செக்கரவேல் இருமாப்பு, தகரலாய ரகசியம். இதை தகரலாய ரகசியம் என்னங்கிறத நான் இன்னும் சொல்கிறேன் உங்களுக்கு. குமரவேல் பதிற்று பத்தந்தாதி, சேந்தன் செந்தமிழ், சித்திரை கவிகள், ஏகபாதம், மாலை மாற்று, எழு கூற்றறிக்கை, ரதபந்தம், மயூரபந்தம், கமலபந்தம், துவித நாகபந்தம், சத்திரபந்தம், ரதபந்தம், கமலபந்தம், துவிதநாகபந்தம், காதை காதை கரப்பு, சதுரங்க பந்தம், கோமுத்திரை நாற்கூட்டிருக்கை, சர்ப்பதோ பத்திரம், ஒற்றிலா சுழி குளம் ஆகியவை. இவையெல்லாம் வந்து சித்திர வெள்ள சாமிகளுடைய அற்புதமான படைப்புகள். ஆனந்த களிப்பு, குமாரஸ்தவம், சமாதான சங்கீதம், திருநெல்வேலி கோயில் பதிகம், திருக்கைலாய திருவிளையாடல், வேர்க்குழலி வேட்கை, சரவண பொய்கை, திருவிளையாடல் பகைக்கடிதல் போன்றவை. இவெல்லாம் சுவாமிகள் ஆன்மீகத்திற்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான கொடை. இத்தகைய பக்தி பணுவல்களின் மூலம் தமிழ் மொழிக்கு பல பல வகையான பாவகைகளை வழங்கி பக்தி இலக்கிய செழுமைக்கு இலக்கண வளமைக்கும் ஏற்றம் தந்தவர்தான் நம்முடைய பாம்பன் சுவாமிகள். அவர் இயற்றிய சித்திர வகைகளில் ஒன்றினுடைய சுவைப்போமா? அவர் இயற்றிய சித்திர கவிகளில் ஒன்றினுடைய சுவைக்கலாமே, வாருங்கள். கமலபந்தம் என்ற நூல் ஒரு சித்திர கவியில் அற்புதமாக சாமிகள் பாடுறார். என்ன அழகடே அப்பா அப்பா அப்பா, என்ன சொல்றார் பாருங்க. வரவிதி திருவ வருதி புனரவ, வரவிதி திருவ வருதி புனரவ, வரணது கருவ வருகனை குறவ, வரணது கருவ வருகனை குறவ, வரவுக மருவ வருமறை பரவ, வருக வருகுக மருவ வருமறை பரவ, வரபத மருவ வருமதி விரவ, வரவத மருவ வருமதி விரவ. இது சித்திர இருபத்தைந்தாம் சித்திரத்தில் ஐம்பத்தி ஐம்பத்தாறு பாடல். இப்பாடலை பாடுவதால் தியான யோகமும் சிந்தை வலுவும் பெறுவதோடு இதயம் தொடர்பான நோயும் பதற்றமும் நீங்க பெறலாம் என்று பாடலுடைய பயன் கூறப்பட்டுள்ளது. இன்றைக்கு பரபரப்பான உலகத்தில் நேரத்தை ஒதுக்கி இதை நாம் பாடுவோமானால் நமக்கு காலப்போக்கில் வந்து நன்மை நன்மை நடக்கும். எல்லாரும் முயன்று பாருங்கள். முயற்சி தான் வெற்றிக்கு அறிகுறி. இப்போ சுவாமியில் அடுத்தது இன்னொன்று சொல்கிறாரு. இந்த இப்போ கமலபந்தம் பார்த்தோம். அந்த மயூரபந்தத்தில் சொல்ல பாருங்க, மயூரன்னா முருகன் மயில் என்று பேர். அது சொல்கிறாரு, வரத வரத நதிபனக ரசுமுக ஒருக வரிதுவ புவிரி விதி. எப்படி சொல்கிறாரு பாருங்க. வரத நதிபனக ரசுமுக ஒருகுக வரிதுவ புவிரி விதி மரகத வரிபுற மதுகலி ரசவிளவி மலமழ வெனலிரிய. திருப்பி சொல்கிறேன். மரகத வரிபுற மதுகளி லிசலவி மலமழ வெண்ணலிறிய மரபொரு குறுமுனி வருதி மயல் ரசர மதிவிரி விபதரு கரு. குறுமுனினா அகத்தியரை குறிக்கிறது. மரபுற குறுமுனி வருதி மயலசர மதிவிரி விபுதகரு சுரபதி நவரச பரதநதி நகரமது கமழ முனிவருதி. சுர சுரபதி நவரச பரதநிதி நகரம நுக நுக துககழ முனிவருதி என்று இந்த மயூரபந்தத்தில் பாடுறார். இது எழுத்து இது வந்து சித்திரம் நான் அறுபத்தி நாலு சித்திர சித்திரகவியில் வந்து நூறாவது எழுத்து. இப்பாடலை பாடுவதால் வினைப்பகை விலகும், மந்திர தந்திர பில்லி சூனி ஏவல் பிணி நீங்க பெறும் என்று பயன் கூறப்பட்டுள்ளது. இது பயன் கருதே செய்யப்பட்டதில் சுவாமிகள் அன்றாடம் தன்னுடைய வாழ்க்கையில் வா வாழ்நாள் முழுதும் இந்த பாடலை பாடுவதால் அவர் பில்லி சூனியத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார். அந்த செய்தியை இந்த முடிவிற்கு பிறகு நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரத பந்தம். ரத ரத நிறைய பேர் சித்திரகவியில் அருமையாக எழுதுவாங்க. ரதபந்தத்தை ரதகவி அற்புதமான புனைவாங்க. ரதபந்தத்தை சொல்கிறாங்க பாருங்க. இருள் பொருதா ஒம்பளச்சி தென்னு முருகாணி. சரிங்க, இருள் பொருதா வளம்பச்சி தென்னு முருகாணி நிறுவின்னோர் தேடு மருந்தோமான் பொருவாச்சீர். திருமுன்னோர் தேடு மருந்தோமான் பெருவாச்சீர். தேசருந் சென்னரே தீர்த்த விரல் ஓங்கி சீதா. தேசரு தரும் சென்னி நரும் தீர்த்த விரல் ஓங்கு சீதா. வாசிறந்த மாவின் பொருள், வாசிறந்த மாவின் பொருள். இப்பாடலை பாடுவதால் உண்டாகும் பயன் என்ன கேட்டீங்கன்னா, வாகன விபத்துகள் விபத்துகள் பற்றிய பயம் தவிர்க்கவும் பயணத்தின் போது பாராயணம் செய்யவும் ஏற்றது. இது நீங்கள் ஒரு விளையாட்டாக இந்த யாரும் இந்த பாடலை யாரும் பதிவிடல. இந்த இந்த பாடலை வந்து இது ஏன் இப்போ சொல்லியிருக்காருன்னா அவருடைய அனுபவத்தில் பாடிருக்கார் சுவாமிகள்லாம். இப்போ ரெண்டு இந்த மந்திரத்தை பற்றி நாம் நம்ம பார்த்தோம். இந்த மந்திரத்தால் சுவாமிகள் எவ்வாறு காவர கா காப்பாற்றப்பட்டார் என்பதை சில பதிப்பிற்கு பிறகு நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னால் இதெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதுக்காக முக்கியமான செய்தி இல்லை. இவ்வாறு சுவாமிகளுடைய தமிழ் மொழிக்கு வழங்கிய இலக்கிய இலக்கண கொடையை தமிழ் கூறும் நல்லுலகம் என்றென்றும் நினைவு கூற கடைபெற்றிருக்கிறது. இப்போ என்ன சுவாமிகள் சொன்னால் பார்த்தீங்க, இப்போ நம்ம வந்து என்ன பார்த்தோம், ரெண்டு செய்திகளை பார்க்க உங்களுக்கு விளக்க சார் நான் கடைப்பட்டிருக்கின்றேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிகள் வந்து இந்த தகரலாய ரகசியம்னு சொன்னால் பார்த்தீங்களா, சுவாமிகள் எழுதின ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு பாடலில் அவர் ஆறு காண்டமாக பிரிச்சிருக்கார். அந்த ஆறு காண்டத்தில் வரக்கூடிய ஒரு காண்டம்தான் இந்த தகரலாய ரகசியம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நோடு. மூன்றாவது க மண்டலத்தில் இந்த பாடல் வருகிறது. த தகரலாய ரகசியம்னா என்ன பாருங்க, அந்த வார்த்தையை தேடி தேடி போட்டிருக்கார் சுவாமிகள். முருகப்பெருமானுக்கு மந்திர மயில், இந்திர மயில், அசுர மயில், ஆன்ம மயில் என பல மயில்கள் உண்டு. மந்திரங்களை முறையாக செய்து வழிபட்டால் முருகப்பெருமான் பிரணவ சுரூபமான மயிலில் வந்து காட்சி கொடுப்பார். நம்ம சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்திருக்கார். இந்த காட்சியை குக ரகசியம் அல்லது தகரலாய ரகசியம் என்பர். பாம்பன் சுவாமிகளுக்கு பாலகனாக மயில் மீது வந்து காட்சி கொடுத்தவன் அல்லவா முருகப்பெருமான். இப்போ அவர் மருத்துவமனையில் கால் எறும்பு அடிபட்டு விபத்தில் சிகிச்சை பெற்றிருக்கின்ற பொழுது மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சுவாமிகளை தன்னுடைய கையால் தூக்கி நிறுத்தியவன் முருகன் அல்லவா. அவன் ஒரு பாவ சிறு குழந்தையாக வந்து சுவாமிகள் மீது காலை தன் தன் காலை தடவி சென்றான். மறு நொடியிலே சுவாமிகளுடைய அந்த பிணி நீக்கப்பட்டு அவர் அற்புதமாக நடைபயில முடிந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து தகரலாய ரகசியம் என்று நாம் இதை பார்க்கின்றோம். இப்படி சுவாமிகள் வந்து அற்புதமான இதை சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இன்றைக்கு நாம் பாடக்கூடிய வீட்டில் பாடுறோம் இல்லையா, இந்த கந்த சஷ்டி கவசம், அது அது மாதிரி சண்முக கவசம் அப்படின்னு இருக்குது. அது மாதிரி இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா இந்த இது குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவத்தில் நாம் ஏற்கனவே பார்த்தோம், சுவாமி வந்து வடமொழியிலையும் தென் தமிழ் மொழியிலும் அருமை அருமையான வல்லமை பெற்றவர்கள் சுவாமிகள். அப்போ இந்த குமாரஸ்தவம் ஒன்றும் கிடையாது, வடமொழி சொல் வரும். உதாரணமாக சண்முக சண்முக பதையே நமோ நம, ஓம் சண்மத பதையே நமோ நம, ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நம, ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம, ஓம் ஷட்கான பதையே நம நம என்று அதை தொடங்கி நிறைவாக ஓம் குமரபதையே நமோ நம என்று சுவாமிகள் இந்த குமார சொல்ல முடிக்கிறார். நாற்பத்தி நான்கு வரிகள். நமோ நமனா வணங்குறேன் என்று போய் நமோ நாராயணா சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நமக சொல்கிறோம். இன்னொன்று பாருங்கள், இன்னும் நமன்னு இன்னும் அர்த்தம் இருக்குது. நமச்சிவாய வாழ பாடுறோம் இல்லையா, நமச்சிவாய நமச்சி என்ன அர்த்தம்? சிவா என்றால் நமக்கு மங்களம் செய்யக்கூடியவன். நம் நம என்றால் நம்முடைய, நம்முடைய அப்பா, நம்முடைய அம்மா, நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தை சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி நம என்றால் பல பொருள் தருகிறது. அந்த சிவபுராணத்தில் நமச்சிவாய என்றால் நம்முடைய, நமக்கு மங்களம் தரக்கூடிய பெருமானை வணங்குகிறேன் என்று பொருள் கொள்ள வேண்டும் இல்லையா? இது நமக்கு தெரிஞ்சு. அடுத்தது இந்த சண்முகவசம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இல்லையா? அண்டமாய் அவனியாய் அறிவினார் பொழுதாகி தொண்டர்கள் குருவமாகி துகள் அரு தெய்வமாகி, துகள்னா துன்பத்தை அறுக்கக்கூடியவன், எந்திசை போற்ற எட்டு திசைகளை போற்ற நின்ற என்னருள் ஈசன் வா ஈசன் ஆன தின்திரள் சரவணத்தான் தினமுன் சிரசை காக்க என்று பாடுகிறார். கிட்டத்தட்ட இந்த சண்முகவசத்தை நீங்கள் நாள்தோறும் ஓதினால் கண்டிப்பாக நீங்கள் முருகன் உங்களுக்கு காட்சி கொடுப்பான். அடுத்தது முக்கியமான செய்தி, நம்ம முதல்ல பார்த்தோம் சுவாமிகள் வந்து சுவாமிகள் வந்து எல்லா ஊருக்கும் போகும்போது சிரமத்துக்கு வரார். அங்கே பின்னாத்தூர் ஒரு வரார். பின்னாத்தூருடைய கோயில் தெரியும், வரலாறு தெரியுமா உங்களுக்கு? மாணிக்கவாச பெருமான் ஊமை பெண்ணை பேச வைத்தார். அப்போ வந்து சமணத்துக்கும் சைவத்துக்கும் போர் நடக்குது. சைவத்தை அழிப்பதற்கு நம்முடைய குமர நம்முடைய பாம்பன் சாமிகளை கொல்வதற்கு கைவர் வந்து வராங்க. சுவாமியில் வந்து காத்தாட போய் படுத்திருக்கார். கூட அவர் நண்பர் ரத்ன சிவாதி பிள்ளை படுத்திருக்கார். ஒரு ஒரு மந்திரி மாந்திரிகன் என்ன பண்ணுறான், அந்த கரும் தேவையை ஏவிடுகிறான் துர்தேவதையை. அது பா அந்த பார்த்து அந்த சுவாமி நண்பரை பார்த்து விட்டு சுவாமின்னு சொல்லி மயக்கம் போட்டு கீழே விட்டார். சுவாமியை விழித்து பார்த்து அந்த தேவதையை ஒரு காலை உதைத்து அந்த உதைத்த அந்த துர்தேவதை வந்து யார் ஏவினானோ அவன்கிட்ட சின்ன மாண்டு விடுகிறது. உடனே தன் நண்பர்களை நண்பர்களை கூப்பிட்டு, நண்பர்களை வாங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க? காட்டு முன்னாடி போங்கன்னா சாமி லிஸ்டில் பார்த்தார். தியானத்தில் உட்காந்து இந்த காட்டு முன்னாடி போய் பாருங்கன்னா அந்த கயவன் மாந்திரிகன் மண்டை வெடித்து இறந்து கிடக்கிறான். அந்த பக்கத்தில் அவருடைய ஆவி கிடக்குது. இது போச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு சாமி எல்லா ஊருக்கும் போகிறாங்க. ஒரு நண்பன் உள்ளுக்குள்ளே நயவஞ்சம் வைத்திருக்கின்றான். சாமிகிட்ட வந்து நவா நைஸாக பேசிக்கொண்டு அழைத்து போகிறான். சாமிக்கு தெரியும். திடீர்னு என்ன என்ன பண்ணிட்டான், அவன் சாமியை கொலை பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறான். சாமி என்ன செஞ்சார், நிச்சயில ஒரு பிடி மண்ணை எடுத்து மண்ணே இவனை மீள்வாயாக சொல்லிட்டு அவன் வாயிலை மண்ணை போடுகிறார். அடுத்த நொடியில் அவன் மாண்டு போகிறான். இப்படித்தான் சுவாமிகள் சாதாரண நிஷ்டையில் இருக்கும்போது எல்லாத்தையும் ஊகித்துக் கொள்வார் என்பதற்கு பல வரலாறு பதிவுகள் இருக்கிறது. அதுதான் நம்ம முதல்ல நம்ம சில பாடல்லாம் சொன்னோம் இல்லையா, மந்திர சக்தி வாய்ந்த பாடல் சொன்னோம். அதை எல்லாரும் தினந்தோறும் படியுங்கள், வாசியுங்கள் சொல்ல சொல்ல சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. ஏன்னா நம்முடைய இளை இன்றைய இளைஞர்களுக்கு எல்லாம் தற்காலிக இலக்கியத்தை பற்றி தான் போயிட்டுருக்காங்க. நீங்கள் எல்லாருமே இளைஞர் பெருமக்களே, அன்பான வேண்டுகோள், நீங்கள் எல்லாருமே சுவாமிகளை பற்றி ஆராய்வு செய்து வெளி வெளியுலகத்துக்கு கொண்டு வாங்க. அவருடைய ஏகப்பட்ட சித்தாந்த கருத்துக்கள் நிறைய பொது கிடைக்கிறது. அதனால தான் நாங்கள் சரி இந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம் எளிய ஒரு எறும்பு மாதிரி நான் அந்த சின்ன தூசியை எடுத்து வைத்து உங்களுக்கு நான் பணித்திருக்கின்றேன். காலம் நேரம் வருகிற பொழுதெல்லாம் கண்டிப்பாக பாம்பன் சுவாமியுடைய தமிழ் பற்று நீங்கள்லாம் உணர்ந்து துதிப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு வந்து காலம் காத்திருக்கிறது. எங்கே நீங்கள் சிரமப்படலாம், சென்னைக்கு திருவான்மியூர் போங்க. அங்கே திருவான்மியூரில் சுவாமியுடைய கோயில் இருக்குது, நிறைய நூல் கிடைக்குது. நூலை வா வா நீங்கள் வாங்கி கொண்டு படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லி இந்த அளவில் எனக்கு மிக்க வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தமிழ்ச்செம்மல் தம்பி ராச இள ராச இளங்கோவனுக்கு மனதார நன்றியும், இந்த வாய்ப்பிற்கு என்னை பயன்படுத்திக் கொண்ட அன்பர் பெருக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.